வணக்கம் குட்டி குழந்தைங்களா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஈ வாய்ப்பாடு. பார்க்கலாமா? வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் நெடில் எழுத்து ஈயும் சேர்ந்து உருவாகின்ற உயிர் மெய் எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இக்கு கூட்டல் ஈ கீ கீ கீரை கீரை. இங்கு கூட்டல் ஈ ஞீ ஞீ ஞீத்தலே ஞீத்தலே. இச்சு கூட்டல் ஈ சி சி சீரகம் சீரகம். இஞ்சு கூட்டல் ஈ ஞீ ஞீ நீலம் நீலம். இட்டு கூட்டல் ஈ டி டீ டீ டீ. இன்னு கூட்டல் ஈ நீ நீ தண்ணீர் தண்ணீர். இத்து கூட்டல் ஈ தீ தீ தீவு தீவு. இந்து கூட்டல் ஈ நீ நீ நீர் நீர். இப்பு கூட்டல் ஈ பி பி பீட்ரூட் பீட்ரூட். இம்மு கூட்டல் ஈ மீ மீ மீனவர் மீனவர். ஈயு கூட்டல் ஈ ஈ ஈ நுரையீரல் நுரையீரல். இரு கூட்டல் ஈ ரீ ரீ கிரீடம் கிரீடம். இல்லு கூட்டல் ஈ லீ லீ கல்லீரல் கல்லீரல். இவ்வு கூட்டல் ஈ வி வி வீணை வீணை.
இல் கூட்டல் ஈ ளி ழி தொழீஇ தொழீஇ பணிப்பெண். இல் கூட்டல் ஈ லீ லீ பளீர் பளீர். இர் கூட்டல் ஈ ரி றீ புற்றீசல் புற்றீசல். இன்னு கூட்டல் ஈ நீ நீ தேனீ தேனீ. கி ஞி சி ஞி டி ணி தி நீ பி மீ யீ ரி ழி வி ழி ளி றீ னீ. குழந்தைங்களா, ஈ வாய்ப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மீனம்மாவோட தொடர்ந்து படிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி குழந்தைங்களா.